எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் ரோகிணி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. ரிஷபத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ரோகிணியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சுக்கிரனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்துல ராகுவும் புதனும் சேர்ந்திருக்காங்க சுக்கிரனோட. சரிங்களா? முதல் பகுதியில. ரெண்டாவது ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரனையும் புதனையும் ராகுவையும் தொடர்பு கொள்றார். ஸோ இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். குறிப்பா கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, இந்த இயல், இசை, நடனம், ஓவியம், பாட்டு இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, இந்த துறையில இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு மிகையான ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும். வாய்ப்புகளுக்காக தேடிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நல்ல வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, ராசிநாதனே 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உத்தியோகம், தொழில், வேலை போன்ற எந்த ஜீவனம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சியில கண்டிப்பாக நீங்க வெற்றி பெறுவீங்க. முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நீங்க எல்லாருமே முயற்சி பண்றீங்க, எந்த அளவுக்கு முயற்சி பண்றோன்றது ஒண்ணு இருக்கு. சரிங்களா? அப்ப இங்க குரு பார்வையில இருக்கனால கண்டிப்பா நீங்க இந்த டைம்ல நீங்க ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹார்ட் ஒர்க்கு தகுந்த வெற்றி உறுதியாக கிடைக்கும். ரெண்டாவது, அலைச்சலா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள உட்காருவீங்க. இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் குறையும். தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம், லாபம் கண்டிப்பாக மிகையாக கிடைக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் தற்போது நல்லபடியா நடந்து முடியும். ஏன்னா பாக்கியஸ்தானம், அதாவது 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. ஒரு பக்கம் வருமானம் வரும், இன்னொரு பக்கம் செலவு இருக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? இங்க 7ஆம், அதாவது 7 12க்கு அதிபதியாக செவ்வாயே வந்துருவாருங்க. அந்த செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்று 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையால் விரயங்கள், தந்தை சார்ந்த வழியில செலவுகளை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல எவ்வளவுதான் நீங்க சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவுன்றது இருந்துகிட்டே இருக்கும். நிறைய செலவுகள் கையில இருந்து காசு கரைஞ்சிக்கிட்டே போகும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதையும் கொஞ்சம் நீங்க வந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூரியனும் செவ்வாயும் வலுத்து இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. என்னன்னா அரசு சம்பந்தப்பட்ட வழியில நிச்சயமா நல்ல ஒரு மாற்றங்களை உறுதியா கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது பகுதியில தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் சேர்ந்திருப்பாங்க. அதாவது ராகு, புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை தொடர்பு கொள்வாங்க. அப்ப தொழில் ஸ்தானம் வலுக்கிறது சிறப்புங்க. இந்த டைம்ல வந்து நீங்க வந்து உத்தியோகத்துக்காகவோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அல்லது அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும். குறிப்பா பிசினஸ் பண்ற நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ரெண்டாவது சுகஸ்தானத்தை சூரியன் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். சரிங்களா? 4ஆம் இடம் வலுக்கிறதுனால கண்டிப்பா அந்த மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். படிப்புல நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க. சரிங்களா? ரொம்ப மந்தமா படிச்சது எக்ஸாம் டைம்ல மறந்து போறது, இது போன்ற ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் வலுக்கிறது, 2ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்ப கல்வி ஸ்தானம் வலுவா இருக்கனால கண்டிப்பாக கல்வியில ஒரு ஏற்றம் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாம இரண்டாவது பகுதியில அந்த 10ஆம் இடம் வலுக்கிறதுனால எந்த அளவுக்கு நீங்க வேலைக்கு, தொழிலுக்கு, உத்தியோகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா வேலை, தொழில், குடும்பம் இது வந்து கரெக்டா பேலன்ஸ் பண்ண கத்துக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா இன்னொரு இடம் கண்டிப்பா அடி வாங்கும். அப்ப குடும்பத்துல கொஞ்சம் அதிகமான கொஞ்சம் முக்கியத்துவத்தை குடும்ப வாழ்க்கைக்கு கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது 8ஆம் இடம் வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பா வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு நகர்த்தியும் பிழைக்க வைக்கும். குறிப்பா வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த டைம்ல நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சரியாகவே இருக்கும், சரியாகவே அமையும். சரிங்களா? அந்த வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாம அடுத்து என்னன்னா சனி, செவ்வாய் இவங்க 2 பேருமே ராசியை தொடர்பு கொள்றாங்க இந்த காலகட்டத்துல. அப்ப என்னன்னா கொஞ்சம் முன்கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் கோவப்படுவீங்க. சரிங்களா? எதையுமே கொஞ்சம் வந்து யோசிக்காம கொஞ்சம் கோவத்துல டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா எதையுமே கையாளுறது, பொறுமையா கையாளுறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி, செவ்வாய் 2 பேருமே சேர்ந்து எந்த வீட்டை பார்க்கறாங்களோ அந்த இடம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். இப்ப ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடணும். உடம்ப பார்த்துக்கிறது முக்கியமா இருக்கும். ரெண்டாவது டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் டென்ஷன் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதாவது பதட்டம் அதிகமா இருக்கும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்கார். சரிங்களா? குரு நல்லா இருந்து ராசிக்கு 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றது சிறப்புங்க. அட்டமாதிபதி 8ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட இங்க தனக்காரகன் தனஸ்தானத்துல உட்காந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது நல்ல ஒரு வருமானத்தை கண்டிப்பா கொடுக்கும்.
முகம் தெரியாத நபர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய நபர்களாலையும் நல்ல ஒரு ஆதாயங்கள், உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது சக ஊழியர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு, உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வழியில எடுத்துக்கலாம். ரெண்டாவது, முகம் தெரியாத நபர்களாலையும் இந்த காலகட்டங்களில் நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதே போல தாயார், தாய் வழி உறவுகளாலையும் நல்ல ஒரு ஆதாயங்கள், உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.